இனிய வணக்கம். கிராமத்தில் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மழை விட்டுச்சு இன்னும் துவானம் விடலன்னு. மழை விட்ட பிற்பாடு அந்த துவானம் அப்படியே வந்து தூரிட்டே இருக்கும். இது ஒரு பழமொழி. இல்லை ஒன்று எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேன். ஒரு கட்டடம், அந்த கட்டடத்தில் நமக்கு ஒரு இடம் வேணும்னு, அந்த உள்ள அந்த கட்டடத்துக்குள்ள ஒரு இடம் வேணும்னு கேட்குறோம். கேட்கும் போது அது ஒரு பொது கட்டடம். அந்த பொது கட்டடத்தை ஒரு இடம் வேணும்னு கேட்குறோம். அந்த இடம் வேணும்னு கேட்கும்போது அந்த இடம் வந்து உங்களுக்கு கிடைக்க கிடைக்கல. அந்த இடத்த கொடுக்க மறுக்கிறாங்க. அந்த கட்டடத்தில் இருக்கிறவங்க அதை கொடுக்க மறுக்கிறாங்க. மறுத்தாங்கன்னா அதை உரிய வழிமுறையில் பேசி அந்த கட்டடத்துக்குள்ள உள்ள போகிறதுக்குள்ள வழியை பார்க்கணும், உட்காந்து பேசி பார்க்கணும். அதை விட்டுட்டு ஒரு சமிட்டி எடுத்துட்டு, நல்லா பெரிய சமிட்டி எடுத்துட்டு வந்து, இல்லைன்னா சமிட்டின்னு கூட சொல்ல வேண்டாம், ஒரு பெரிய புக்லைன் கொண்டு வந்து அந்த கட்டடத்தை வந்து அடிச்சு அடிச்சு மோதுறான்னு வச்சுங்க, அந்த கட்டடம் வீரல் விட்டு செதஞ்சு யாரும் குடியில்லாத அளவுக்கு, குடியிருக்க முடியாத அளவுக்கு வந்து செதஞ்சு போயிடும். இது ஏன் நான் வந்து சொல்றேன்னா, இந்த கட்டடங்கிறத வந்து ஒரு கூட்டணிக்கு ஒப்பிட்டு நான் பேசுறேன். ஒரு நல்ல கூட்டணி, அந்த கூட்டணியில எல்லாருமே இருக்காங்க, உள்ள இருக்காங்க. புதுசா வந்த ஒருத்தன் அந்த கூட்டணியை வந்து சிதைக்கிற எண்ணத்தோட உள்நோக்கத்தோட ஒரு கருத்தை பேசி, அந்த கருத்து வந்து இப்போ வந்து பெரிய சமூக வலைத்தளமாக இருக்கட்டும், ஒரு பிரதான ஊடகமாக இருக்கட்டும், எல்லாத்திலுமே பிரதானமாக அதை தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு கூட்டணி கட்சியை பற்றி, கூட்டணி கட்சி ஆட்சியை பற்றி, கூட்டணி கட்சி தலைவர்களை பற்றி, முதலமைச்சரை பற்றி, முதலமைச்சர் புள்ளைய பற்றி, முதலமைச்சர் புள்ளைன்னா முதலமைச்சர் புள்ளைங்கிற முறையில் கிடையாது, அவர் ஒரு இளைஞரனுடைய செயலாளர், அதெல்லாம வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அந்த சட்டமன்ற உறுப்பினர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதால் அவர் ஒரு அமைச்சர். அவர் துறையை வந்து அவர் சிறப்பாக வந்து செயல்படுத்திட்டு இருக்காரு. நீ உரிமையை கேட்கறது தவறு கிடையாது. உரிமையை கேட்கறது எங்க கேட்கணுமோ அங்க நின்றுட்டு கேட்கணும். அதை விட்டுவிட்டு நீ போயிட்டு வந்து இதுலேயும் டிவிலையும் செய்தி ஊடகத்திலையும் ஒரு எழுத்து ஊடகத்திலையும் போய் நீ உட்காந்துக்கிட்டு அந்த உரிமையை கேட்டால் அந்த உரிமை வந்து கிடைச்சிருமா? அது வந்து எப்படி என்னன்னு எனக்கு வந்து புரியல. அதை பேசும்போது ஒரு கட்சியை வந்து குறிப்பிட்டு அந்த கட்சியை மட்டும் பேசினாலும் பரவாயில்ல, வேறொரு கட்சியோட ஒப்பிட்டு அந்த கட்சியை சிறப்பாகவும் இந்த கட்சியாகவும் இந்த கட்சியை தரக்குறைவாகவும் பேசுறது எந்த வகையில நியாயம்னு தெரியல. பேசுறவருக்கு வந்து அவர் பேசின, அவர் ஆதரிச்சு பேசின கட்சியோட நிலைமை நிலைகள் என்னன்னு தெரியுமா? அவங்க ஜாதிய கண்ணோட்டத்தில் எப்படி இருந்தாங்கன்னு தெரியுமா? வந்து அதெல்லாம் தெரியாம ஒருத்தன் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்கான். சரி, அதுக்கு பல பேர் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுல வந்து நான் வந்து ரைட் அது இருக்கட்டும், நானும் ரெண்டு நாளாக அதுக்கு ஒரு காணொலி போட்டிருக்கேன். ஆனால் வந்து திருமாவை பற்றி எனக்கு வந்து ஒரு உயர்ந்த எண்ணம் உண்டு. ஒரு நல்ல தலைவர். நான் அவர் வந்து ஒரு தரம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது அவரை சந்திச்சிருக்கேன். அவர்கிட்ட நான் வந்து பேசியிருக்கேன். அவரை வந்து சீர்காழியில் வந்து ஒரு தேர்தல் கூட்டத்துக்கு வந்தார். அப்போ வந்து நாங்கள் இடையில போய் அவரை வரவேற்பு கொடுத்து கூட்டு வந்தோம். அப்புறம் அப்போ வந்து அவரை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அவ்வளவு உயர்ந்த மனிதர், ஒரு சிறந்த மனிதர், ஒரு நல்ல ஒரு மனிதாபிமானம் உள்ள மனிதர். அப்படியேப்பட்ட உயர்ந்த எண்ணம் உள்ள ஒரு தலைவர், ஒரு சிறந்த தலைவராக இன்னைக்கு உருவாக்கி நிற்கிறாரு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த தலித் தலைவர்கள் எல்லாருமே வந்து பாஜக போய் அடைக்கலம் ஆயிட்டாங்க. அப்படி இருந்தாலும் இந்த ஒரு தலைவர் மட்டும் அதில் நீங்க போயிருந்தா அவருக்கு பதவி தான் வேணும்னு போயிருந்தா இன்னைக்கு வந்து அவர் மத்திய கேபினெட் அமைச்சராக வந்து இருந்திருக்கலாம், பாஜகவோட கூட போயிருந்தா. இல்லை இப்போ இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருந்தா கூட அவர் இன்னைக்கு ஒரு மத்திய அமைச்சராக இருந்திருப்பாரு. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த மனிதர். அவர் வந்து நாடாளுமன்றம் தான் வேணும், இந்திய அளவில் தான் வேணும்னு சொல்லிட்டு அவர் வந்து நாடாளுமன்றத்தில் நின்னாரு. தமிழ் அரசாங்கத்தில் வந்து தமிழ்நாடு அரசுல வந்து அவருக்கு பதவி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அவர் சட்டமன்றத்தில் போட்டி விட்டுருப்பார், நாடாளுமன்றத்துக்கு போயிருக்க மாட்டார். நாடாளுமன்றத்தில் இப்போ வந்து இப்போ தேர்தலில் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து பாஜக காரவங்க வந்து பதவி இருக்கும்போதே வந்து போட்டி போட்டாங்க. சட்டமன்றத்தில் உறுப்பினர் இருக்கும்போது நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி போட்டாங்க, ராஜ்யசபா உறுப்பினர் பதவி போட்டி போட்டாங்க. அது மாதிரி கூட அவர் இங்கே அவர் அந்த பதவியை விரும்பியிருந்தாருன்னா இங்கே வந்து ஒரு சட்டமன்றத்தில் நின்று அவர் வந்து வெற்றி பெற்று அந்த மந்திரி சபைக்குள்ள எனக்கு இடம் வேணும் அப்படின்னு தேர்தல் நேரத்தில் பேசி முடிவு பண்ணி அவர் வந்து மந்திரியாக இருந்திருப்பார். அவருக்கு அதிகாரத்தை வந்து பகிர்ந்து கொடுக்கணுங்கிறதுல யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. அதுக்காக ஆதரவு நிலையில உள்ள நான் தான் நான் தான் வந்து அதிகார ப பரவலாக்கப்படணுங்கிறதுல ஆதரவு கருத்தில் உள்ளவன். உழைச்சவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு மாற்று கருத்து எனக்கு கிடையாது. எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சிக்கு உழைக்கிறவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பணத்தை பார்த்து நேற்று சொல்லி போட்டிருந்தேன், ஒரு காணொலி போட்டிருந்தேன். பணத்துக்காக வந்து யாரையும் வந்து கட்சி கீழே முக்கியத்துவம் கொடுத்தா இது மாதிரி நிலை தான் வரும். பணம் இருக்கிற ஒரே காரணத்தால தான் இன்னைக்கு இந்த ஆதவ் ஆதவ் ரெட்டி ஆதவ் ரெட்டி வந்து அவன் பேர் வந்து அர்ஜுன் அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் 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 ரெட்டி ரெட்டி தான் அவன் பேரு. இங்க வந்து பேரை வந்து மாத்தி வச்சுட்டு இருக்கான். அவனுக்கு நீங்க பதவி கொடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா எதுக்காக பதவி கொடுத்தீங்க? அவன் பணம் கொடுக்குறான், அதுக்காக பதவி கொடுத்தீங்களா? எதுக்காக பதவி கொடுத்தீங்கன்னு தெரியாது. அது உங்க உள்கட்சி பிரச்சனை, அதுல தலையிட விரும்பல. அவருக்கு வந்து உங்க கட்சியில வந்து கட்சி இதை ஆரம்பிக்க நாடு கிட்டத்தட்ட ஏறக்குறைய வந்து முப்பது வருஷமாவது உங்க இயக்கம் ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு வருஷமா தேர்தல் அரசியல் இருக்கீங்க. உங்க கட்சியில வந்து எவ்வளவோ பேர் வந்து கட்சி தொண்டர்கள் வந்து கட்சி குடும்பத்தை விட்டு ஏதோ விட்டு எல்லாத்தையும் வந்து உங்களை ஆதரிச்சிருக்காங்க. அது மாதிரி ஒரு தொண்டனுக்கு நீங்க வந்து ஒரு துணை செயலாளர் பதவி கொடுத்திருந்தா கூட சிறப்பாக இருந்திருக்கும். இருந்தாலும் அந்த உங்க உள்கட்சி பிரச்சனை, அதில் நான் பேச தயாரா இல்லை. உங்க கட்சியில உங்க விருப்பம் நீங்க வந்து கொடுக்குறீங்க. அப்படியே வந்து பதவி வாங்கின ஒருத்தன் கூட்டணியில சுமூகமா போயிட்டு இருக்க கூட்டணியில வந்து அந்த கூட்டணி கட்சி பத்தி இவ்வளவு தரக்குறைவா பேசின பிற்பாடும் மூணு நாலு நாள் அவரை பேச விட்டு நீங்க ஒரு தலைவரா இருக்க, நீங்க அவர் முத நாள் பேசின உடனே கூப்பிட்டு சொல்லி இது மாதிரிலாம் பேசாதப்பா அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கலாம். இல்ல நீங்க சொல்லியும் அவன் அந்த ஆள் கேட்காம மீண்டும் மீண்டும் பேசினாரா அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. அவர் பேசின பிற்பாடு திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கிற ஆ ராசா அவங்க வந்து அதை வந்து கண்டிச்சு பேசுறாரு. அண்ணன் திருமா அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்னு சொல்றாரு. சொன்ன பிற்பாடு போய் ஒரு தொலைக்காட்சியில, செய்தி தொலைக்காட்சியில குந்திக்கிட்டு திமுக வந்து அவ்வளவு கடுமையான வந்து பிரச்சாரம் வந்து பண்றாரு. ஏடிஎம்கே கூட அப்படி கடுமையா திமுக பிரச்சாரம் பண்ணா கிடையாது. பாஜக கூட அவ்வளவு கடுமையா வந்து திமுக பேசின கிடையாது. அவ்வளவு கடுமையா வந்து இந்த கட்சியை பத்தி, ஆட்சியை பத்தி அவர் வந்து பேசுறார். இது பேசுறதுக்கு அவர் தனிநபராக இருந்து பேசியிருந்தா அவருடைய கருத்து, எத்தனையோ வலதுசாரிகள் பேசுறாங்க போறாங்க, எத்தனையோ பேர் ஊடகத்துல வந்து பேசுறாங்க, மாற்று கருத்துவங்களை பேசுறாங்க. ஆனா ஒரு கூட்டணி கட்சியில இருந்துகிட்டு, அது ஒரு துணை பொதுச் செயலாளர் இருந்துகிட்டு அவர் பேசியிருக்காரு. இதை ஒரு நாலு நாள் கடுமையா வளர விட்டுட்டு நேத்தி வந்து பதில் சொன்னவர். அதுவும் வந்து நேரடியாக அந்த இதுக்கு இல்லை, இந்த பிரச்சனைலாம் எப்படி வளர்ந்துன்னு பேசிய என்னுடைய மதிப்பிற்குரிய திருமா அவர்கள் அந்த ஆதவ அர்ஜுனை பத்தி ஒரு கேள்வி கேட்கும் போது அது சரியான பதில் சொல்லாம அதை மழுப்பி விட்டு போனது உள்ளபடியே வருத்தம் அளிக்கிறது. இது வந்து எங்க உள்கட்சி பிரச்சனை, உள்கட்சியில கலந்து பேசி முடிவெடுப்போம்னு ஒத்த கருத்தா சொல்லிட்டு போயிருக்காரு. அதை எப்படி உள்கட்சி பிரச்சனையா ஏத்துக்க முடியும் அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து. நீங்க வந்து உங்க கட்சி உள்ள இருக்கிற துணை செயலாளரை பத்தி, பொதுச் செயலாளரை பத்தி, உங்க கட்சிக்காரனை பத்தி அவர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாருன்னா அது உள்கட்சி பிரச்சனை. அதை விட்டுட்டு இன்னொரு கட்சியை பத்தி, இன்னொரு கட்சியில இருக்கிற இளைஞரணி செயலாளரை பத்தி, அந்த கட்சியுடைய அரசு நட நடைமுறைப்படுத்தக்கூடிய கொள்கைகளை பத்தி, அந்த அரசு செய்கிற சமூக நலத்திட்டங்களை பத்தி கடுமையா வந்து ஒரு ஊடகத்துக்கு வந்துட்டு விமர்சனம் பண்ண பிற்பாடு நீங்க வந்து குறைந்தபட்சம் வந்து இப்படிதான் சொல்லுவாங்க தலைவர்கள்லாம், முன்னாடி பேச சொல்லுவாங்க. பேச சொல்லிட்டு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, இல்ல அது அவருக்கு தனிப்பட்ட கருத்து அப்படி சொல்லி சொல்லிட்டு போடுவாங்க. அது மாதிரி கூட நீங்க வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்து இல்லை, நாங்கள் அதை வந்து பேசி வந்து என்னன்னு முடிவு பண்றோம், அது கருத்து வந்து கட்சியோட கருத்து இல்லாத அவர் தனிப்பட்ட கருத்து அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து மதிப்பிற்குரிய திருமா அவர்கள் வந்து சொல்லியிருக்கலாம். திருமா அவர்களோட வயசு எனக்கு வந்து அதிகம், எட்டு வயசு அவரோட எனக்கு அதிகம். அதனால அந்த உரிமையில நான் வந்து வந்து பேசுறேன். என்னைக்கு இருந்தாலும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதைக்கு உரியவர், அதுல எந்த வித மாற்றம் கருத்தும் இல்லை. அப்படிலாம் இல்லாம மழுப்பலா நீங்க ஒரு பதிலை சொல்லிட்டு போயிட்டீங்க. கட்சியில வந்து சேர்ந்து நடவடிக்கை உள் கட்சி பிரச்சனைன்னு சொல்லிட்டு, இது கட்சி பிரச்சனையே கிடையாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. எனக்கு அரசியல் அனுபவம் இருக்கு. ஐம்பத்தஞ்சு வருஷம் அந்த அரசியல்ல வந்து நான் இருந்திருக்கேன். ஒரு அரசியல்ல ஒரு அரசியல் கட்சியில இருந்திருக்கேன். ஐம்பது வருஷம் விவரமான அரசியல் எனக்கு வந்து என்னென்ன கட்சி எப்படி இருக்கு, என்னென்ன நடந்துச்சுங்கிற வரலாறுலாம் தெரியும். அப்படி இருக்கும் போது நீங்க வந்து அந்த அண்ணையும் சொல்லாம இந்த அண்ணையும் சொல்லாம அந்த வந்து பாம்பை பாம்பை அடிச்சிடவும் கூடாது, பாம்பு அடிக்கிற கோலும் நோவக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டு போனது மிகவும் வருத்தமானது, வேதனையானது.
இது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. திமுக எல்லாம் ரொம்ப அமைதி காத்துட்டு இருக்காங்க. சில பேர் கூட தப்பா பேசுறாங்க திமுக பத்தி. திமுக எல்லாம் வந்து அப்படியே வந்து அடங்கி ஒடுங்கி குந்திருக்காங்க, தலைமைக்கு கட்டுப்பட்டு குந்திருக்காங்க. திமுக பத்தி தெரியும். திமுக வந்து நான் திமுக ஆதரிச்செல்லாம் பேசல. தேர்தல் கூட்டணி, தேர்தல் உடன்பாடு, உள்ளாட்சி தேர்தலில் வந்து நின்னாங்க. உள்ளாட்சி தேர்தல் நின்று நின்று முடிச்ச பிற்பாடு அந்த தலைவர்கள் தேர்தலில் நகர் நகர்மன்ற தலைவர், ஒன்றிய பெருந்தலைவர் தேர்தலில் வந்து அந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்காக சில கட்சிகள் இடத்த ஒதுக்கி கொடுத்தாங்க. அதில் வந்து அந்த மீறி திமுக காரங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி அவங்க நின்று ஜெயிச்சு வந்தாங்க. இதை கேள்விப்பட்டு தலைவர், திமுக தலைவர் என்ன பண்ணார், கட்சிக்காரனுக்கு பார்க்காம அவனை வந்து கூப்பிட்டு கண்டிச்சாரு. வந்து பதவி உடனே விலகணும்னு சொன்னார். விலகால விலக விலகாதவங்களை கட்சியை விட்டு நீக்கினார். இதுதான் வந்து திமுகவுடைய வந்து வரலாறு சரிங்களா. கலைஞர் கூட கொஞ்சம் தயவு தாழ்ச்சி பார்ப்பார் கட்சி குழைச்ச உடனே. இவர் வந்து ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அந்த தயவு தாட்சியெல்லாம் பார்க்க மாட்டார். தவறு யார் செய்தாலும் தவறுன்னு சொல்லிட்டு அவர் கட்சியை விட்டு நீக்கக்கூடியவர். அவரு மனசு காயப்படுற அளவுக்கு, புண்படுற அளவுக்கு எவ்வளவு நண்பர்கள் சொல்றாரு, எவ்வளவு நட்பா இருக்காரு திருமாட்ட, எவ்வளவு நட்பா இருக்காரு, அன்பா இருக்காரு, பாசமா இருக்காரு, மதிக்கிறாரு, மரியாதை கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து உணர்ந்துக்காம ஒரு வந்து நேத்தி வந்து கட்சிக்கு வந்தவன் இன்னைக்கு வந்து பேசுறான், அந்த கட்சியை பத்தி பேசுறான். என்ன வந்து எழுபத்து பவள விழா கொண்டாடிட்டு இருக்காங்க அந்த கட்சி. இவரும் வந்து இந்த இருபத்தி எட்டாம் தேதி பவள விழா கூட்டத்தில் போய் பேச போறாரு. அப்படியாப்பட்ட ஒரு பேரியக்கத்தை போய் ஒரு துக்கடாப்பாய அவ்வளவு இது மரியாதை குறைச்சலா வந்து பேசுறான், விமர்சனம் பண்றான். ஜெயலலிதாவை பெருமையாவும் இந்த கட்சி நிறுவனரை அண்ணாவே வந்து இவன் வந்து பேசுறான். அண்ணாவே வந்து கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சாரு, தனியா ஜெயிக்க முடியலன்னு அண்ணாவை கேவலப்படுத்துறான், கலைஞரை வந்து கேவலப்படுத்துறான் அந்த ஆளு. அப்படி பேசும்போது இது எப்படி என்னன்னு எனக்கு வந்து ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இது வந்து மதிப்பிற்குரிய திருமா அவர்களுக்கு இது வந்து நல்ல பேரை வந்து கொண்டு போய் சேர்க்காது. உங்களுக்கு தெரியும், ஒரு கட்சிக்கு வந்து தலைவன் மட்டும் சரியா இருந்தா போற போருமானது இல்லை. தலைவர்கள் மட்டும் சரியா இருந்தா போருமா? கட்சியில கீழ்மட்டத்தில் இருக்க எல்லாருமே வந்து சரியா இருக்கணும். ஏன் வந்து நீங்க வந்து முழுசா மக்கள் செல்வாக்க கொஞ்சம் கொஞ்சமா அடைஞ்சிட்டு வரீங்க? அதுக்கு என்ன பல காரணங்கள் வந்து இந்த மக்கள் முழுசா செல்வாக்கு கிடைக்காததுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதெல்லாம் நான் வந்து வெளிப்படையா சொல்ல விரும்பல. அது அவங்க அவங்களே வந்து உணர்ந்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை நீங்க வந்து உடனடியாக ஒரு முடிவெடுத்து ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க. இது அப்படியே வந்து நீங்க வந்து விட்டீங்கன்னா அது வந்து ஒரு சரியா இருக்காது. என்ன வந்து சரி வேஷ்டி கட்டுறது வந்து இதுக்காக தான் கட்டுறோம், மானத்தை காவத்து பண்றது தான் வேஷ்டி கட்டுறோம். துண்டு போடுறது துண்டு அண்ணா சொல்லிருக்காரு, மேலே போடுற துண்டு வந்து பதவிக்கு சமம், வேஷ்டி வந்து கொள்கைக்கு சமம்னு. திமுக கொள்கையவே ஒருத்தன் வந்து கேள்விக்குறியாக்குறான். அண்ணாவுடைய கொள்கை அதுதான், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு. இது வரைக்கும் அறுபத்தி ஏழுல முத முதல்ல ஆட்சிக்கு வந்துச்சு. ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இது வரைக்கும் வந்து திமுக கட்சியில கூட்டணிக்கு வந்து இடம் கொடுத்ததே கிடையாது. காலங்கள் நிர்ணயிக்காத திமுக வந்து கூட்டணி மந்திரி சபை அமைக்குமா அமைக்காதாங்கிறத காலம்தான் நிர்ணயம் செய்யணும். அதை வந்து அதை இல்லாம வந்து ஒரு எத்தனை விழுக்காடு ஓட்டு இருக்குன்னே தெரியாம இருந்துகிட்டு எங்களால தான் திமுக ஆட்சி நடத்து நடக்குது அப்படின்னு சொல்றதுல எந்த வகையில நியாயம்னு வந்து தெரியல. நான் உடைச்சி பேசினா சில தான் வந்து பேச முடியும். நான் ஒரு சர்ச்சை கருத்தை உண்டாக்க வந்து விரும்பல, இல்லைங்களா? சர்ச்சை கருத்தை இதுல வந்து நீங்க வந்து என்னத்தை தான் சொன்னாலும் நீங்களும் வந்து ஒரு விடுதலை சிறுத்தையும் ஒரு ஜாதி கட்சி முத்திரையில தான் இருக்கு. நான் இல்லை இல்லைன்னு நீ சொன்னாலும் அதை வந்து இல்லைன்னா நீங்க வந்து நிரூபிக்க முடியாது. அது மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஜாதி கட்சி முத்திரையில தான் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து திமுக கூட்டணியில வந்து இருந்திருக்கு, விடுதலை சிறுத்தையும் வந்து இருந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியில எனக்கு முதல் எதிரி வந்து அவங்க தான். நான் வந்து இந்த தலைமையை வந்து ஆதரிச்சு பேசவும் மாட்டேன். தலைமை வந்து அவ்வளவு மோசமான தலைமை இது. அப்படி இருந்தாலும் அவங்க கூட வந்து இந்த கூட்டணியில, அதாவது எப்படி கூட்டணி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அப்ப ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து போதுமான இடத்தை வந்து பிடிக்கல திமுக. கூட்டணி கட்சியோட தயவுல தான் ஆட்சி நடந்துட்டு இருந்தது. அப்ப அப்ப வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வந்து திமுக கூட்டணியில் இருந்தது. அப்ப கூட இது மாதிரி ஒரு கடுமையான நெருக்கடியை வந்து திமுக சந்திக்கல. இப்ப தனி மெஜாரிட்டியில வந்து ஆட்சியில் இருக்கு. அப்ப வந்து கூட்டணி விட்டு கட்சி போச்சுன்னா ஆட்சி கவுந்துரும். அது மாதிரி நிலையில கூட அந்த கட்சி வந்து இவ்வளவு கடுமையா அந்த கட்சியில யாருமே வந்து இந்த கடுமையா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை யார் சேர்ந்தவங்க ஒரு யாருமே வந்து ஒரு துணை பொதுச் செயலாளர் இருக்கவங்களோ, உங்க கட்சி மாதிரி தான் அந்த கட்சியிலையும் சில கட்சிலாம் இருக்கு. அதுக்கு எத்தனை செயலாளர், எத்தனை பொருளாளர், எத்தனை துணைத் தலைவர்லாம் கணக்கு கிடையாது. யார் யாரு கேட்கறாங்களோ அவங்களுக்குலாம் அந்த துணைத் தலைவர் செயலாளர்னு மாநில துணைத் தலைவர்னு போட்டீங்கன்னா பா ஒரு கணக்கு எடுத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க மாநில துணைத் தலைவர்லயே. அப்புறம் வந்து இது மாதிரி ஒரு இருப்போம், அது உங்க விருப்பம், நீங்க எல்லாரும் திருப்திப்படுத்துறது கொடுக்குறீங்க, அதை வந்து இருப்போம். அப்ப கூட இந்த பாட்டாளி மக்கள் கட்சி கூட இவ்வளவு கடுமையான விமர்சனத்தை வந்து திமுக மேல வைக்கல. வந்து அவங்க வந்து கூட்டணி விட்டு வெளில போன ஒருபாடு தான் அந்த கடுமையான விமர்சனத்தை வச்சாங்க. அவங்க வந்து எங்களுக்கு தனியா நாங்க வந்து ஆட்சி அமைக்க போறோம்னு நாங்க தான் வந்து முதலமைச்சர் அன்புமணி தான் முதலமைச்சர் சொல்லி அவங்க வந்து பெரிய தேர்தல்லாம் கலந்துக்கிட்டாங்க, நடத்துனாங்க. அதெல்லாம் தெரியும். அது மாதிரி வந்து நீங்க வேணும்னா நீங்க தனிச்சா நின்று வந்து நீங்க முதலமைச்சரா வரணும்னா நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லலைன்னா நீங்க வந்து வரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தனிச்சு நின்று மக்கள் செல்வாக்கு பெற்று வரலாம். இதுல என்ன வந்திருக்கு? யாரு வந்து தேர்தல் அது மாதிரி ஏதாவது சட்டம் இருக்குதா? அது மாதிரி தலித்து சேர்ந்தவங்க வந்து முதலமைச்சரா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டம் இருக்குதா? பிரதமரா வரக்கூடாதுன்னு சட்டம் இருக்குதா? அப்ப அது மாதிரினா நீங்க அதுக்குள்ள முதல் முன்முயற்சி எடுக்க வேண்டியதுன்னா அது எங்க பேசணும்? நீங்க உங்க செயற்குழு பொதுக்குழு உட்காந்துல பேசணும். உங்க செயற்குழு பொருள் நம்ம எதுக்கு வந்து அடுத்த கட்சிக்கு அடிமையா இருக்கணும்? நம்ம வந்து பதவி முக்கியம் கிடையாது. நிறைய பேர் சமூக வலைதளத்துல அதான் சொல்றாங்க, விசிகா சேர்ந்தவங்க அதான் சொல்றாங்க, நம்ம என்ன திமுகவுக்கு அடிமையா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க திமுகவுக்கு அடிமை இல்லை, நான் சொல்றேன், என்னை பொறுத்தவரையும் சொல்றேன், தனிப்பட்ட முறையில சொல்றேன், திமுக அடிமை இல்லை, தனிச்சு நில்லுங்க.
திமுக பதவியில் இருந்தால் உங்களுக்கு என்ன, இல்லை போனப்போ உங்களுக்கு என்ன? உங்களுக்கு ம- பதவி வேணும், எல்லாரும் பதவியில் இருக்கணும், எல்லாரும் பதவி வேணும், தனிச்சு நின்னுங்க. இந்த இப்போ உள்ளாட்சி தேர்தல் வரும்போது இல்லை தனிச்சு நின்னுங்க, ஒரு ஊர் தனிச்சு நில்லுங்க, தனிச்சு நின்று ஜெயிச்சு வாங்க, உங்க அதிகாரத்தை காட்டுங்க, அதிகாரத்தை கையில் எடுத்துங்க. யார் தடுக்க போறாங்க? இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு கிராமத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன நடந்துட்டு இருக்கு, அஹ் எவ்வளவு இந்த மாதிரி. அதெல்லாம் சரி, நான் அது உள்ள உள்ள போயெல்லாம் பேச விரும்பல. அஹ் இதே நிலை தொடர வந்து திருமாவளவனுக்கு அனுமதித்தால் இது வந்து ஒரு சிறப்பாக இருக்காது. இதையும் வந்து தாங்கிட்டு தான் போவாங்க திமுக காரவங்கன்னா அதுக்கு எனக்கு வந்து ஆட்சேபணம் இல்லை. எனக்கு என்ன வந்திருக்கு, என்னை பத்தியா தரக்குறைவா பேசுறாங்க. நன்றி, வணக்கம்.